வாழ்க வையகம் நண்பர்களே சரகலை பயிற்சி பதிமூன்று நாள் ஆன்லைன் வகுப்பு பிப்ரவரி மாதம் பத்தாம் தேதி முதல் மாலை ஏழு மணி முதல் எட்டு மணி வரை ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது சரகலை பயிற்சி எல்லா பயிற்சிகளுக்கும் அடிப்படை சரகலை பயிற்சி தெரிந்து கொண்டால் ஒரு முழுமை அடையலாம் எவ்வளவோ பயிற்சி கற்றுக்கொண்டோம் ஏதோ ஒரு சின்ன குழப்பம் இருந்துச்சு சரகலை பயிற்சி கற்றுக்கிட்ட உடனே அந்த குழப்பமெல்லாம் தீர்ந்துருச்சு சரகலை பள்ளியில் கற்றுத்தர வேண்டிய அத்தியாவசிய கலை சரகலை பயிற்சி பதிமூன்று நாள் வகுப்பு தினமும் ஒரு மணி நேரம் பதிமூன்று நாளில் சரகளை கற்றுக்கொள்ளுங்கள் ஆன்லைன் மூலமாக பிப்ரவரி மாதம் பத்தாம் தேதி முதல் மாலை ஏழு மணி முதல் எட்டு மணி வரை பதிமூன்று நாள் ஆன்லைன் பதிமூன்று மணி நேர சரகலை பயிற்சி இந்த பயிற்சியில் பாடத்திட்டம் என்ன அப்படின்னா பூரணம் அப்படின்னா என்ன சூன்யம்னா என்ன நடுநாசின்னா என்ன சுழுமுனைன்னா என்ன குகை தியானம் கற்றுக்கொடுக்கப்படும் சரகலை பயிற்சி கற்றுக் கொடுக்கப்படும் வலது நாசியில் செய்ய வேண்டிய விஷயங்கள் எல்லாம் பட்டியல் கொடுக்கப்படும் இடது நாடியில் செய்யக்கூடிய விஷயங்கள் எல்லாம் பட்டியல் கொடுக்கப்படும் நடுநாடி ஓடும் பொழுது செய்ய வேண்டிய விஷயங்கள் பட்டியல் கொடுக்கப்படும் கும்பக பயிற்சி கற்றுக் கொடுக்கப்படும் மாயாவி பயிற்சி கற்றுக் கொடுக்கப்படும் பயண சரம் நாம் ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு போகும் பொழுது எந்த திசையில் போகும் பொழுது எந்த நாடு இருக்கணும் எந்த நாடு இருக்கக்கூடாது அப்படின்னு கற்றுக் கொடுக்கப்படும் விடியல் தியானம் காலையில் எந்திரிச்ச உடனே ஒரு சரகலை பயிற்சி இருக்குது விடியல் சரகலை பயிற்சின்னு அது கற்றுக் கொடுக்கப்படும் இளமையாக இருக்கிறது எப்படி அபார ஞாபக சக்தி பெறுவது எப்படி வாக்குமன் வன்மை பெறுவது எப்படி வருங்காலத்தில் நடப்பதை கணிப்பது எப்படி அந்தர சக்தியை பெறுவது எப்படி விரும்பியதை அடைவது எப்படி சகலாகலா வல்லவனாக மாறுவது எப்படி குபேரனாக ஆகுவது எப்படி கூடுவிட்டு கூடு பாயும் சக்தி வாயாவை சக்தி இது போன்ற விஷயங்களுக்கு சரகலை எப்படி பயன்படும் என்று கற்றுக்கொடுக்கப்படும் தொலைபேசியில் ஒரு ஃபோன் வரும்பொழுது அந்த ஃபோன் உருப்படுமா உருப்படாதா உண்மையா பொய்யா தேவையா தேவையில்லை என்பதை முதலேயே கணிப்பது சரகலை நாடி மாற்று முறை பத்து முறை உணவின் மூலம் நாடி மாற்றுதல் பயிற்சியின் மூலம் நாடி மாற்றுதல் தண்டம் யோக தண்டம் மூலம் நாடி மாற்றுதல் பந்தின் மூலம் நாடி மாற்றுதல் துண்டின் மூலம் நாடி மாற்றுதல் தொங்க போட்டு அமர்ந்து நாடி மாற்றுதல் சம்மணமிட்டு அமர்ந்து நாடி மாற்றுதல் நின்று நாடி மாற்றுதல் அடுத்து நாடி மாற்றுதல் கையில் வெயிட்டான ஒரு பொருளை பக்கெட்டை தூக்கி நாடி மாற்றுதல் இப்படி பத்து வகையான நாடியை மாற்றும் வித்தை கற்றுக் கொடுக்கப்படும் உதய சரகலை பயிற்சி ஒவ்வொரு கிழமையும் காலை சூரிய உதிக்கும் பொழுது முதல் ஒரு மணி நேரம் எந்த நாடி ஓட வேண்டும் என்பதை கற்றுக் கொடுக்கப்படும் அப்படி ஓடினால் என்ன ஓடாட்டி என்ன என்பதை புரிய வைக்கப்படும் ஒருவேளை அப்படி ஓடவில்லை என்றால் எப்படி மாற்றுவது என்று கற்றுக் கொடுக்கப்படும் பூமியின் நாடு எப்படி சுத்தி கொண்டிருக்கிறது பிரம்ம முகூர்த்தம் என்றால் என்ன பூமிக்கு பிரம்ம முகூர்த்தம் என்றால் என்ன நமக்கு பிரம்ம முகூர்த்தம் என்றால் என்ன ரெண்டும் சேரும் பொழுது எப்பேற்பட்ட சக்தி கிடைக்கிறது என்பதை கற்றுக் கொடுக்கப்படும் அயன சரகலை பயிற்சி என்ன வருடத்தில் இரண்டே இரண்டு முறை ரெண்டு மணி நேரம் பயிற்சி பண்ணிட்டா ஒரு வருடம் முழுவதும் நமக்கு சாதகமாக இருக்கும் அந்த அயன சரகலை பயிற்சி கற்றுக் கொடுக்கப்படும் முன்னால் இருக்கிறவங்க பின்னால் இருக்கிறவங்க மேலே இருக்கிறவங்க கீழிருக்கிறவங்க ஃபோன் பண்ணுறவங்க ஃபாரில் இருக்கிறவங்க பேசும் பொழுது அவர்கள் பேசுவது உண்மையா பொய்யா உருப்படுமா உருப்படாதா தேவையா தேவையில்லை என்பதை கண்டுபிடிப்பது சரகலை அதற்கான பயிற்சி கொடுக்கப்படும் பஞ்சபட்சிக்கும் சரகலைக்கும் என்ன சம்பந்தம் என்று சொல்லப்படும் ஏழரை நாட்டு சனியை சரகலை தெரிஞ்ச ஒருத்தருக்கு வரவே வராது ஏழரை நாட்டு சனியை சரகளை வச்சு தும்சம் பண்ணி அதை நமக்கு வராமல் பார்த்துக்க முடியும் அதற்கு வித்தை கற்றுக் கொடுக்கப்படும் எட்டு நடை செய்வதற்கும் சரகலைக்கும் என்ன சம்பந்தம் என்று கற்றுக் கொடுக்கப்படும் கோவிலில் வழிபடும் பொழுது எந்த நாடு இருக்க வேண்டும் எந்த நாடு இருக்கக்கூடாது எந்த பக்கம் சென்று வழிபட வேண்டும் இது எல்லாமே கற்றுக் கொடுக்கப்படும் தாம்பத்தியம் எந்த நாடியில் இருக்க வேண்டும் தாலி கட்டும் பொழுது ரெண்டு பேருக்கும் எந்த நாடு இருக்கணும் அப்படி இருந்த எண்ணாகும் இல்லாட்டி எண்ணாகும் என்பதை கற்றுக் கொடுக்கப்படும் தாம்பத்தியத்தில் சரகலை தாலி கட்டும் பொழுது கல்யாணத்தில் சரகலை குழந்தை எந்த நாடியில் ஒன்று சேர்ந்தால் எந்த குழந்தை பெற்றுக்கொள்ளப்படும் என்று கற்றுக் கொடுக்கப்படும் இது மட்டும் இல்லாமல் பல கேள்விகளுக்கு பதில் பல விஷயங்கள் சரகலை பயிற்சி அத்தியாவசிய பயிற்சி அடிப்படை பயிற்சி பல வருடமாக நம்மிடம் மறைக்கப்பட்ட இந்த சரகலையை நாம் இப்பொழுது வெளியே கொண்டு வந்திருக்கிறோம் சரகலை பயிற்சியை அனைவரும் கற்றுக்கொள்ள வேண்டும் சரகலை பயிற்சி குழந்தைகளுக்கு பள்ளியில் சொல்லி கொடுக்க வேண்டும் எனவே பதிமூன்று நாள் பதிமூன்று மணி நேர ஆன்லைன் சரகலை பயிற்சியில் கலந்து கொள்ளுங்கள் பிப்ரவரி பத்து முதல் மாலை ஏழு மணி முதல் எட்டு மணி வரை ஆன்லைன் சரகல பயிற்சி இந்த பயிற்சிக்கு கட்டணம் ரூபாய் ஐயாயிரம் வாய்ப்புள்ள நண்பர்கள் அனடாமிக் தெரப்பி டாட் வெப்சைட்டில் போய் புரோகிராம் ஃபைண்டரில் சரகலை அப்படின்னு டைப் பண்ணி ஐயாயிரம் ரூபாய் செலுத்தி நீங்கள் புக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு லிங்க் அனுப்பப்படும் ஆன்லைன் மூலமாக பதிவு செய்ய தெரியாத நண்பர்கள் எயிட் டபுள் டூ ஜீரோ டபுள் சிக்ஸ் செவன் ஒன் டூ ஜீரோ அப்படிங்கிற எண்ணுக்கு தொடர்பு கொண்டு சரகலை பயிற்சியில் கலந்து கொள்ளுங்கள் இப்படிக்கு ஹீலர் பாஸ்கர்